ஹாய்! எஸ்டர்டே பிரியாணி பண்ண ஒரு டயர்டுலேயே காலையில் எழுந்திரிச்சது செம்ம லேட்டு. அது சாப்பிட்டனால லேட் ஆகலை, பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால லேட் ஆனது. காலையில் எழுந்திரிச்சு பறக்க பறக்க புளிக்குழம்பு வைக்கிறது, இட்லிக்கு அரிசி ஊற வைக்கணுமே அது ஒரு பக்கம் பண்ணது, நாளைக்கு வேறு வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி வீடு துடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை ஒரு பக்கம் சைட் பை சைடு அப்படியே காலையிலே பம்பர மாதிரி வேக வேகமாக வேலை ஓடிட்டு இருந்தது. என்னதான் நம்ம வேலை பார்த்தாலுமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா நம்ம வந்து ரெடியாக முடியல, அதுதான் ஒரு விஷயம். எதனால் இந்த காய்ச்சல் வருதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நான் படுத்து கிடந்தேன், 2 நாள் அவங்க படுத்து கிடந்தாங்க. இப்போ பாப்பாவுக்கு காய்ச்சல், அவளுக்கு வந்துடவே கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ வந்துருச்சு. நம்மன்னா நம்ம தாங்கிக்கிறோம், நம்மளை நம்ம பார்த்துக்கிறோம், முடியலன்னா கூட படுத்து தூங்கி எந்திரிச்சு ஏதோ ஒன்று நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஆனால் குழந்தைங்களுக்கு முடியல அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்க குழந்தைங்க சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, படுத்தே கிடக்குறாங்க, மருந்து எந்நேரமும் ஊற்றிட்டே இருக்கணும். அப்படியே எந்நேரம் தொட்டாலும் வந்து காய்ச்சல் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. சாப்பிட்லைங்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம நார்மலாக இருக்க முடியறதில்ல, அதுதான் ஒரு விஷயமே. இது வந்து வைரஸ்னால பரவுதா இல்லை கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால பரவுதா என்னன்னே எனக்கு தெரியல. அதுவும் மருந்து ஊற்றுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் காஃப் சிரப் குடித்த குழந்தைங்க இறந்து போச்சு இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது. மருந்து குடிக்கிறதுனால இப்படிலாம் ஆகுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. நாங்களுமே பாப்பாவுக்கு மருந்து ஊற்றி ஊற்றி ஐயோ வேணாம் சாமி அப்படின்ற அளவுக்கு நாங்களே நிறுத்திட்டோம். அந்த அளவுக்கு வந்து பயத்தை ஏற்படுத்துது. கீழே கூட்டிகிட்டு போனால் நல்லா தான் விளையாடுறா பண்ணுறா, வீட்டில் இருந்தாலும் நல்லா தான் விளையாடுறா. கீழே கூட்டிகிட்டு போயிட்டு மேலே வந்தோம் அப்படின்னா காய்ச்சல் வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸாகவே விட்டு விட்டு காய்ச்சல் வருது. ஏன் வருது எதுக்கு வருதுன்னே தெரியல, அப்படி ஒரு காய்ச்சல் வருது. குழந்தைங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம கீழே கூட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் டிசைட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல இவங்களெல்லாம். கீழே போகணும், ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடணும் அப்படின்னு அது ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. எனிவே உங்கள் குழந்தைங்களும் நீங்களும் நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. மருந்தெல்லாம் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் கண்டிப்பாக வாங்காதீங்க, கொடுக்காதீங்க. எங்கள் வீட்லேயே எனக்கே ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு டாக்டர்கிட்ட மருந்து வாங்கினதை மட்டும் கூட நீங்கள் மெடிக்கலில் வாங்கினதை கொடுக்காதீங்கன்ற அளவுக்கு அவங்களே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எனிவே எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.